ஹலோ மக்களே, welcome back. நம்மளோட பிக் பாஸில் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக ஓடிக்கிட்டு இருக்கு, அதாவது ரொம்ப மொக்கையாக ஓடிட்டுருக்கு அப்படின்றதான் அப்படி சொல்கிறேன். ஸோ என்னென்னா எதுவுமே இல்லை, ஃபினாலே நோக்கி போயிட்டுருக்கோம். ஃபைனல் வீக் ரொம்ப அப்படியே ஸ்மூத்தாக இருக்கிறதுனால பிக் பாஸ் பார்த்தாரு, இதுங்க வந்து பெட்டியை தூக்குறதுல தான் இருக்கே தவிர நமக்கு டிஆர்பி எதுவும் கொடுக்காது போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி அட்லீஸ்ட் டாஸ்க் மாதிரி ஏதாவது வச்சாதான் அப்பப்போ எப்போ பார்த்தாலும் படுத்தே இருக்கிறாங்க, கொஞ்சம் நடக்க வைக்கலாம் அப்படின்றக்காக பிக் பாஸ் எடுத்த முடிவு போல் இருக்கு. ஸோ இங்கே வந்து ஒரு பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ் அப்படின்ற மாதிரியாவது ஏதாவது ஒரு சுவாரஸ்யத்தை கொடுப்பாங்கன்னு நினச்சார் பிக் பாஸ். ஆனால் அதுங்க நீங்கள் பசங்களே என்ன வேணாலும் செஞ்சுட்டு போங்க, நாங்கள் படுத்தே இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏதோ archana மட்டும் அப்பப்போ அந்த பக்கம் போய் கொஞ்சம் கொஞ்சம் சேட்டைகள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? ஸோ இதெல்லாம் தாண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் இன்னைக்கு வந்து ஒரு டாஸ்க் வச்சார். ஸோ எல்லாருக்குமே தெரியும், 2 ரவுண்டு கார்டன் ஏரியாவில் வந்து ஒரு விஷயம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2 ரவுண்டாக போகும்போது ஆக்டிவிட்டி ஏரியாவில் ஒரு டாஸ்க் நடக்கும். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு 3 பேர் யார் யாரெல்லாம்னா poornima, மணி அண்ட் விஜய். இவங்க 2-3 பேர் தான் செகண்ட் ரவுண்ட் போகிறாங்க. அங்கே ஒரு சில கேள்விகள் கேட்கப்பட்டது, அதில் யார் ஹை ஸ்கோர் வாங்கியிருக்காங்களோ அவங்க தான் வின்னர். ஸோ இதில் வின் பண்ணுறவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு பரிசுங்க. அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம். பிக் பாஸ் பஞ்சத்தில் அடிபட்டாரா என்னன்னு தெரியல மக்களே. இந்த வெள்ளம் வந்ததில் ஏதோ பாதிக்கப்பட்டாரோன்னு அமௌண்ட்டு இல்லைன்னு நினைக்கிறேன். அமௌண்ட்டை கம்மி பண்ணுவேன்றாரு மணி பாக்ஸில். இப்போ கொடுக்கக்கூடிய கிஃப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. வெறும் சாக்லேட் கொடுக்குறது, வெறும் ஐஸ்கிரீம் கொடுக்குறது, அப்புறம் இந்த விம்மில் வந்து ஒரு கேம் ஆடுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் கரெக்டாக ஒரு பவுல் மட்டுமே கொடுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். எல்லா சீசன்லேயுமே எல்லாருக்கும் வர்ற மாதிரி தான் ஈக்குவலாக கொடுப்பாரு. இந்த சீசன் தான் ரொம்ப கஞ்சத்தனமாக வந்து கொண்டு போகிறாரு. காரணம் என்னென்னா இந்த சீசனில் ஒருத்தனுமே ஒன்றுமே பண்ணலை. நல்லா நேர நேரத்துக்கு நல்லா நான்வெஜ் அது இதுன்னு சாப்பிட்றாங்க, ஸ்நாக்ஸ் நல்லா சாப்பிட்றாங்க, எல்லாமே வாரி வழங்கிட்டு இருக்காரு நம்மளோட பிக் பாஸ். ஃபேமிலி ரவுண்ட் வர்றதுக்கு முந்தின வாரத்துலேருந்து தொடர்ந்து அவங்களுக்கு எல்லா பொருட்களும் அவங்க கேட்க கேட்க வந்துட்டே இருக்கு. மிந்தி கெஞ்சுவாங்க எல்லா கண்டஸ்டண்ட்டுமே, இப்போ அது நடக்கலை அப்படின்றத பார்த்தீங்க. ஸோ இந்த ரவுண்டில் வின் பண்ணதுனால ஐஸ்கிரீம் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதில் வின் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா poornima அவர்கள் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ பிக் பாஸ் வந்து ப்ரைஸ் அனுப்பியிருக்காரு. ஸோ archana ஓடி போயிட்டு போய் எடுத்தா கடைசியில் கரெக்டாக ஒரே ஒரு பவுலில், அதாவது ஒரு பவுலுக்கு வர்ற மாதிரியான ஒரு ஐஸ்கிரீம் தான் ஒரு பர்சனுக்காக கொடுத்து அனுப்பியிருக்காரு அப்படின்றதான். ஸோ இந்த ஒரு ப்ரைஸுக்காகவா இவ்வளோ தூரம் நாங்கள் உசுரை கொடுத்து ஜம்ப் பண்ணி கீழே உருண்டு பரண்டு கேம் ஆனோம் அப்படின்னு சொல்லி கடுப்பாவாங்கன்னு பார்த்தா கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ஃபன் பண்ணி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எக்ஸ்பெக்ட் விஷ்ணு அப்படின்ற ஒரு கேரக்டர். ஸோ அவர் செம்ம காண்டில் இருக்கார் போல் இருக்கு, அதனால எதையுமே என்ஜாய் பண்ணுற மைண்ட் செட்டில் இல்லை. இன்னொரு பக்கம் தினேஷ் இந்த ஐஸ்கிரீம் கார்டாக நான் என் காலை உடச்சிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கேமில் விளாட்றேன்னு காலை சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு. ஸோ அவர் வந்து கால் நடக்க முடியாமல் நடந்துட்டு இருக்காரு. விளையாட்டு விபரீதமாக ஒரு சில விஷயங்களை வந்து கிரியேட் பண்ணி விட்டுருச்சு அப்படின்றதான் இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம் மக்களே. ஸோ poornima வின் பண்ணதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.